Example eight point nineteen, two dice are rolled. Find the probability that the sum of outcomes is, first one is equal to four and greater than ten and less than thirteen. இப்போ நம்ம என்ன பார்க்குறோம்? When the, we roll two dice, the sample space is given by, நம்ம முதலே பார்த்தோம் டூ டைஸ். டைஸ் எப்படி இருக்குன்னு தெரியும் இல்லைங்களா? இதுமாரி நம்மளுக்கு டைஸ் இருக்கும். ரெண்டு டைஸ் எடுத்து நம்ம என்ன செய்கிறோம்? ரோல் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு டையில் ஒன் வரும், ரெண்டாவது டைன்லேயும் ஒன் வரும் இல்லைங்களா? அப்போது ஒன்றுக்கு ஒன், இதுதான் புரியுது இல்லைங்களா? ஒன்றுக்கு ஒன்று. அடுத்தது செகண்ட் டையில் என்ன வருது நம்மளுக்கு? ஒன்றுக்கு டூ இல்லைங்களா? இப்போ ஒன்றுக்கு டூ. அடுத்தது நம்மளுக்கு என்ன வரும்? ஒன்றுக்கு த்ரீ வந்துடுச்சுங்களா? ஒன்றுக்கு த்ரீ. அடுத்தது ஒன்றுக்கு ஃபோர் இல்லைங்களா? அப்போ ஒன்றுக்கு ஃபோர் எங்கே இருக்குது? இதை பாருங்கள், ஒன்றுக்கு ஃபோர், இதுதான் ஒன்றுக்கு ஃபோர். அடுத்து ஒன்றுக்கு ஃபைவ், இதோ ஒன்றுக்கு ஃபைவ் இல்லைங்களா? ஒன்றுக்கு ஃபைவ். அடுத்தது ஒன்றுக்கு சிக்ஸ், அப்போ ஒன்றுக்கு சிக்ஸ். இப்படி நம்ம ரெண்டு டையை ரோல் பண்ணும்போது அந்த ரோல் பண்ண பண்ண அந்த டைஸ் என்ன ஆகும்? டூ ஒன். அப்போது இங்கே டூ ஆகிடும். ஃபஸ்ட்டு டை இருக்குது பார்த்தீங்களா? அதில் வந்து என்ன வரும்? டூ வரும். அப்போ டூவில் ஒன், டூவில் டூ, டூவில் three, four, two four, two five, two six, three one, three two, three three, three four, three five, three six. அடுத்தது ஃபோர் வரும். ஃபோர் வரும்போது எப்படி இருக்கும்? இதுமாரி ஃபோர் வரும். இப்போ ஃபோர் ஒன் இப்படி வந்துடும். ஃபோர் ஒன், அப்படி ஃபோர் டூ அப்படின்ற மாரி நம்ம என்ன செய்கிறோம்? Four three, four four, four five, four six அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். புரியுது இல்லைங்களா? அடுத்தது ஃபைவ். அப்போ ஃபைவ்னு சொல்லும்போது நம்ம என்ன செய்கிறோம்? ஃபைவ் இப்படி வச்சுக்கிறோம். அடுத்து ஃபைவ் ஒன், அடுத்து ஃபைவ் டூ, அடுத்து five three, five four, five five, five six அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். அடுத்தது சிக்ஸ் எடுத்துக்கிறோம். சிக்ஸ் எடுக்கும்போது சிக்ஸ் இப்படி இருக்கும் நம்மளுக்கு. அதேமாரி சிக்ஸ் ஒன், புரியுது இல்லைங்களா? இங்கே சிக்ஸு, இங்கே ஒன், இது சிக்ஸுக்கு வரும் ஃபஸ்ட்டு டை. ரெண்டாவது டை ஒன், சிக்ஸுக்கு ஒன், அப்புறம் சிக்ஸுக்கு டூ, அப்போ சிக்ஸுக்கு த்ரீ, சிக்ஸுக்கு ஃபோர், சிக்ஸுக்கு ஃபைவ், சிக்ஸுக்கு சிக்ஸ் அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்கும். புரியுது இல்லைங்களா? ஸோ இப்படி நம்ம அந்த ரெண்டு டைஸ் எடுத்து ரோல் பண்ணும்போது இதுக்கு சிக்ஸ் ஃபேஸஸ் இருக்குது, இதுக்கு சிக்ஸ் ஃபேஸஸ் இருக்குது இல்லைங்களா? அப்போது இது சிக்ஸ் இன்ட்டு சிக்ஸ் நம்மளுக்கு எவ்வளோ ஆகும்? தேர்ட்டி சிக்ஸ் அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்குது. So let A be the event getting the sum of the outcomes of the values is equal to four. அப்போ கொடுத்துருக்கிற வேல்யூ சம் அப்படின்னு சொல்லும்போது நம்மளுக்கு என்ன செய்யணும்? ரெண்டுத்தையும் ப்ளஸ் பண்ணணும். சம்முன்னு என்ன அர்த்தம்? ரெண்டுத்தையும் ப்ளஸ் பண்ணணும். அப்போ ப்ளஸ் பண்ணும்போது டோட்டல் வந்து த்ரீ வர மாரி எது இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தோம்னா த்ரீ ப்ளஸ் ஒன் எவ்வளோ வரும்? ஃபோர் வருதுங்களா? டூ ப்ளஸ் டூ ஃபோர் வருதுங்களா?
த்ரீ ப்ளஸ் ஒன் வருதுங்களா? Three plus one two two. அந்த இந்த ஃபுல் ஸ்லாட் அப்படியே நம்மளுக்கு என்னவா வரும்? நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எல்லாமே சம் ஆஃப் அப்படின்ற அந்த கண்டிஷனுக்கு வரும். ஸோ அப்போது இதில் இந்த ஒன் டூ த்ரீ இது ஒண்டி தான் இந்த தேர்ட்டி சிக்ஸில் இது மூணு ஒண்டி தான் என்னது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணால் ஒன் ப்ளஸ் த்ரீ ஃபோர் வரும், டூ ப்ளஸ் டூவும் ஃபோர் வரும், த்ரீ ப்ளஸ் ஒன்னும் ஃபோர் வரும். அப்படி வரக்கூடிய கண்டிஷன் தான் அவங்க கொடுத்துருக்காங்க. It is equal to four அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ நம்பர் ஆஃப் ஏன்றது என்னது? ஈக்குவல் டு ஃபோர் வரணும். Sum of the numbers, sum of the outcomes values is four. அப்போ எவ்வளோ வருது? இங்கே செட்டில் பார்க்கும்போது ஒன் டூ த்ரீ செட்ஸாக அதில் இந்த டோட்டல் தேர்ட்டி சிக்ஸில் வந்திருக்காது, நம்ம போட்டுக்கிறோம். அடுத்து probability of getting the sum of the outcomes equal to four is, அப்போது நம்ம நார்மல் வேல சொல்லிட்டோம், இப்போ ப்ராபபிலிட்டி மெத்தடில் சொல்லணும் இல்லைங்களா? அப்போ P of A equal to N of A by N of S. அப்போ பி ஆஃப் ஏன்னு சொல்லு probability of A, A is at what? Sum of the outcomes of values is equal to ஃபோர்ன்ற condition. N of ஏன்றது என்னது? அந்த என் ஆஃப் ஏன்றது ஃபேவரபிள். ஃபேவரபிள்னா என்னது? நம்மளுக்கு எது தேவைப்படுதோ அது. அப்போ ஃபேவரபிள் என்னது? The sum of the outcomes of values is equal to four போட்டோம். என் ஆஃப் எஸ்ன்னு சொன்னோம்னா என்னது? டோட்டல் நம்பர் ஆஃப், டோட்டல் எவ்வளவு? N of S equal to நம்ம என்ன பார்த்தோம்? தேர்ட்டி சிக்ஸ்ன்னு பார்த்தோம், அதுதான் தேர்ட்டி சிக்ஸ். அப்போ N of A favourable is three. அப்போ N of S total equal to எவ்வளவு? Thirty six. அப்போ த்ரீ பை தேர்ட்டி சிக்ஸு. இதை சிம்பிளிஃபை பண்ணால் த்ரீ டேபிள்ஸில் ஒன் டைம், இது வந்து டுவெல் டைம்ஸ். அப்போ ஒன் பை டுவெல் அப்படின்னு நம்ம எடுத்துடலாம். இதுதான் ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கிற அவங்க ஈக்குவல் டு ஃபோர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? இங்கே கேட்டிருக்காங்க பாருங்கள், நம்மளை பொறுத்த வரைக்கும் என்ன கேட்டிருக்காங்க? ஈக்குவல் டு ஃபோர்னு கேட்டிருக்காங்க. அடுத்த செகண்ட் என்ன? கிரேட்டர் தென் டென். அதை நம்ம அடுத்தது இப்போ பார்க்க போகிறோம். இப்போ நம்மளுக்கு அடுத்ததுக்கு என்ன கேட்குறாங்க? Let B to be the event getting sum of the outcomes values is greater than ten. அப்போ கிரேட்டர் தென் டென் அப்படின்னா பத்துக்கு மேலே இல்லைங்களா? டென்னுக்கு மேலே என்னெல்லாம் வருது அப்படின்னு பார்த்தோம்னா அங்கே கொடுத்துருக்கிற அந்த தேர்ட்டி சிக்ஸ் அவுட்கம்ஸில் பார்க்கும்போது சிக்ஸ் இன்ட்டு சிக்ஸ் தேர்ட்டி சிக்ஸில் ஃபைவ் ப்ளஸ் சிக்ஸ், புரியுதுங்களா? அப்போது ஃபைவ் ப்ளஸ் சிக்ஸ் எவ்வளவு? லெவன். அப்போ அது டென்னுக்கு மேலே தானே. அதேமாரி சிக்ஸ் ப்ளஸ் ஃபைவ் அதுவும் என்னது? டென்னுக்கு மேலே தானே. Six plus six thirty six, அதுவும் டென்னுக்கு மேலே தானே. ஸோ இப்போ இந்த மூணு அவுட்கம்ஸ் வந்திருக்கு பார்த்தீங்களா? இதுதான் நம்ம என்ன செய்கிறோம்? நம்பர் ஆஃப் பி, பிக்கு என்ன கண்டிஷன் என்னது? கிரேட்டர் தென் டென் இல்லைங்களா? அவுட்கம்ஸ் கிரேட்டர் தென் டென்னு வந்தால் இந்த மூணு கண்டிஷன் தான் ஃபேவரபுளாக வருது. அதனால் த்ரீன்னு போட்டுட்டோம். இப்போ ப்ராபபிலிட்டி வேல நம்ம சொல்லணும். எப்படி? Probability of getting the sum of the outcomes greater than ten is P of B equal to N of B by N of S. Probability of B, B ஓட கண்டிஷன் என்னது? Greater than ten. அப்போ நம்பர் ஆஃப் பி அப்படின்னும் போது ஃபேவரபிள், ஃபேவரபிள்னா என்னது? நம்மளுக்கு உகந்த கண்டிஷன் என்னது? Greater than ten. அப்போ கிரேட்டர் தென் டென்னுன்னா என்னது? பத்துக்கு மேலே வரக்கூடிய கண்டிஷன் எவ்வளோ வருது? மூணு தான் வருது இல்லைங்களா? அந்த மூணு செட்டை தூக்கி வெளியில் போட்டுறோம். என் ஆஃப் எஸ் அப்படின்னு சொன்னோம்னா total number of a favourable condition, total number. அப்போ டோட்டல் நம்பர் எவ்வளவு? தேர்ட்டி சிக்ஸ் வருது இல்லைங்களா? Six six are thirty six. அப்போ த்ரீ பை தேர்ட்டி சிக்ஸ். இது சிம்பிளிஃபை பண்ணால் ஒன் டேபிளில் த்ரீ த்ரீல ஒன் டைம்ஸ் போகும், இதில் த்ரீ டேபிள்ஸில் டுவெல் டைம்ஸ் போகும். அப்போ ஒன் பை டுவெல் அப்படின்னு நம்ம போட்டுடுறோம். அடுத்தது தேர்ட் கண்டிஷன் என்ன கேட்டிருக்காங்க? Let C to be the event getting the sum of the outcomes is less than thirteen. அங்கே என்ன கொடுத்துருக்காங்க? லெஸ் தென் தேர்ட்டீன், பதிமூணுக்கு கீழே இல்லைங்களா? Less than thirteen. Here all the outcomes have the sum of the values is less than thirteen. Hence C is equal to S அப்படின்ற ஒரு கண்டிஷன் கொண்டு வரணும். லெஸ் தென் தேர்ட்டீன் அப்படின்னு சொல்லும்போது என்னது? Therefore C is equal to n of S equal to thirty six. எப்படி? The probability of getting the total values is less than thirteen is எவ்வளோ வரும்? லெஸ் தென் தேர்ட்டீன் சொல்லி பாருங்களேன், எதெல்லாம் வரும் அப்படின்னு நம்ம பார்த்தோம். இப்போ இங்கே பாருங்கள், எல்லாமே டோட்டல் நம்ம அந்த சிக்ஸ் இன்ட்டு சிக்ஸு டூ டைஸை ரோல் பண்ணும்போது கிடைக்கக்கூடிய அவுட்கம்ஸை போட்டுட்டோம் இல்லைங்களா? அவங்க என்ன கேட்குறாங்க? Less than the sum of the outcomes is less than thirteen போது சிக்ஸ் ப்ளஸ் சிக்ஸ் எவ்வளோ வரும் நம்மளுக்கு? டுவெல் தான் வரும் இல்லைங்களா? அப்போ லெஸ் தென் அப்படின்னு சொல்லும்போது இது எல்லாமே லெஸ் தென் தானே, புரியுது இல்லைங்களா? பாருங்கள், சிக்ஸ் ப்ளஸ் சிக்ஸ் எவ்வளவு? டுவெல். சிக்ஸ் ப்ளஸ் ஃபைவ் எவ்வளவு? டுவெல். ஃபைவ் ப்ளஸ் சிக்ஸ் எவ்வளவு? லெவனு. அப்போ six plus five eleven, six plus four ten, five plus five என்னது டென்னு, ஃபோர் ப்ளஸ் சிக்ஸு டென்னு. அப்போ இது எல்லாமே இந்த டோட்டல் வேல்யூ எல்லாமே என்னது நம்மளுக்கு லெஸ் தென் தேர்ட்டீனாக தான் இருக்குது. புரியுது இல்லைங்களா? ஸோ அப்போது n of S is thirty six அப்படின்னு நம்ம சொல்கிறது அதுதான். இங்கே நம்மளுக்கு சம்மில் பொறுத்த வரைக்கும் என்ன கொடுத்துருக்காங்க? N of S equal to thirty six. அங்கே சியில் என்ன கேட்டிருக்காங்க? லெஸ் தென் தேர்ட்டி சிக்ஸ் கேட்டிருக்காங்க. அப்போ n of C equal to n of S சொல்லலாம் இல்லைங்களா? ஏன்னா எல்லா சம்முமே கொடுத்துருக்கிற சிக்ஸ் இன்டூ சிக்ஸ் எல்லாமே என்னது லெஸ் தென் சிக்ஸாக தான் இது தேர்ட்டீனாக தான் இருக்குது இல்லைங்களா? அதான் லெஸ் தென் தேர்ட்டீன் வருது. அப்போது அப்போ தேர்ட்டி சிக்ஸ் வரும். The probability of getting the total value less than thirteen is எவ்வளவு? ப்ராபபிலிட்டி வேல நம்ம சியை எக்ஸ்பிளைன் பண்ணோம். சின்றது என்ன கண்டிஷன்? லெஸ் தென் தேர்ட்டீன். அப்போ n of C equal to favourable by total number of a probability. அப்போ என் ஆஃப் ஃபேவரபிள் எவ்வளவு? Thirty six by thirty six. அப்போ தேர்ட்டி சிக்ஸ் தேர்ட்டி சிக்ஸ் cancel பண்ணோம்னா என்னது? One by one. One by one is nothing but one. அப்போ நம்மளுக்கு என்ன ஆன்சர் வருது? ஒன்று தான் வருது. ஸோ இப்படி நம்ம என்ன செய்யணும்? மூணுத்தையும் நம்ம க்ளீனாக அழகாக புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாரி அந்த காலத்தை போகணும். புரியலன்னா ஒரு தடவைக்கு வீடியோவை ரெண்டு மூணு வாட்டி போட்டு பாருங்கள். புரிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் ஒரு வாட்டி போட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஃபுல் மார்க் கண்டிப்பாக கிடைக்கும்.